வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிடிசிபி சைட்டுங்க, 2.75 சென்ட்டுங்க. கரெக்டாக 30க்கு 40 அளவுள்ள சைட்டு, சூப்பர் சைட்டு காட்ட போகிறேன். இந்த சைட்டு கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் போகிற ரோடுங்க இது. கரெக்டாக பல்லடம் பஸ் ஸ்டாப்லேருந்து 3 கிலோமீட்டர் வந்தோன்னா இந்த பெரும்பாளி பஸ் ஸ்டாப்புங்க. இந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கி கரெக்டாக நடந்து போகிற தூரத்தில் இந்த கட் அவுட் உள்ளே போனால் சைட்டுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு நேர் ஆப்போசிட்லேயே private school, Infant Jesus school அமைஞ்சிருக்குங்க. இது பக்கத்தில் இந்த சைட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஆதார் ஸ்கூல் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. கரெக்டாக சூப்பரான சைட்டுங்க. மெயின் ரோட்லேருந்து பஸ் ஸ்டாப்பில் இறங்கி நடந்து வந்துடலாங்க. அங்கேருந்து உள்ளே வந்தீங்கன்னா இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீ கருடா ஹைடெக் சிட்டி இந்த சைட்டோட நேம் உங்களுக்கு. முன்னாடி பெரிய ஆர்ச் போட்டு 30 அடி தடங்க, எல்லாமே தார் சாலை போட்டு சூப்பராக இருக்குங்க. வீடு நிறைஞ்ச ஏரியாவில் உங்களுக்கு அழகான டிடிசிபி ரேரா அப்ரூவலோட சூப்பர் சைட்டு காட்ட போகிறோம் உங்களுக்கு. கரெக்டாக இந்த சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 30 அடி தார் சாலைங்க. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக டீசெண்டான சூப்பர் வீடு எல்லாமே நல்லா டெவலப் ஆகிட்டு வந்துட்டுருக்குங்க. கரண்ட்டு எல்லா வசதியும் இருக்குது உங்களுக்கு. தண்ணி டேங்க் உள்ளே இருக்குங்க. எல்லா வசதியும் இருக்கிற ஏரியா உங்களுக்கு. செம்மண் பூமி உங்களுக்கு. தார் சாலை அமைச்சிருக்காங்க. ரேரா அப்ரூவ்டு இருக்குங்க, டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குங்க. பூராமே சூப்பரான வீடு ஆகிட்டு இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு கிழக்கு சைட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு 5லேருந்து 5.5 வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. ஆனால் நம்ம இப்போ காட்ட போகிற சைட் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரி சைட்டுங்க. செம்மண் பூமி உங்களுக்கு. இந்த சைட் பார்த்தீங்கன்னா வெறும் 4.25 லட்ச ரூபா தாங்க. ஒரு சென்ட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா 4,25,000 சொல்கிறாங்க. அதுவும் விலை நெகர்சபிள் தாங்க. சூப்பரான சைட்டு உங்களுக்கு. செம்மண் பூமிங்க. 23 அடி தடத்து மேலே உள்ள மெயின் தடம் பார்த்தீங்கன்னா 30 அடி தடங்க. இந்த சைட் தடம் பார்த்தீங்கன்னா உள்ள வர தடம் பார்த்தீங்கன்னா இதுவும் தார் ரோடு தான். 23 அடி தடங்க. பக்கத்துலேயே கரண்ட் முறை எல்லாமே இருக்குது உங்களுக்கு. உடனே வீடு கட்டுறதுனாலும் நீங்கள் வீடு கட்டலாம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டும் நல்ல சைட்டு தான் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த சைட்டில் பார்த்தீங்கன்னா 5.5 லட்ச ரூபாங்க. இது தெற்கு பார்த்த சைட்டுங்கனால 4.25 லட்ச ரூபாங்க. அது விலை நெகர்சபிள் தாங்க. கண்டிப்பாக 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா விலை கம்மியாக தான் இருக்குது. கண்டிப்பாக கரெக்டான விலை தான் சொல்கிறாங்க. சூப்பர் சைட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டு வீடு கட்டுறதுக்காகட்டு ஒருத்தான சைட்டு தான். இந்த சைட் தேவைப்படுங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். சைட்டு வந்து நேரில் பாருங்கள். விலையை அனுசரித்து பேசி வாங்கி தரேங்க. நன்றிங்க.